சேலம் நூருல் இஸ்லாம் மதரசாவுடைய நீண்ட கால பேராசிரியர். தமிழகத்தில் பட்டி தொட்டி எல்லாம் பல்வேறு அனாச்சாரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற போது தன்னுடைய தன்னிகரற்ற பேச்சால் அனாச்சாரங்களை தவிடு பொடி ஆக்கியவர்கள். குக் கிராமங்களுக்கு கூட ஹசரத் அவர்களுடைய பயானு கேட்டு, நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போகும்போது சொன்ன விஷயம் அது. ஹசரத்துடைய பயானை கேட்டு நாங்கள் வட்டி வாங்குறதை விட்டுட்டோம்னு சொன்னாங்க. நாங்கள் வட்டி வாங்குறதை விட்டுட்டோம், காரணம் ஹசரத் இங்கே வந்து பயான் செஞ்சாங்க. தன்னுடைய வாழ்நாட்களில் பல்வேறு தினங்கள் பல வருஷங்கள் தன்னுடைய பயணங்களில் அல்லாஹுக்காக வேண்டிய பயணம் செய்து இந்த உம்மத்திற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள். என்னுடைய அருமை நண்பர்.
ஹசரத் அவர்களுக்கு இப்பொழுது சால்வை அணிவித்து கண்ணியம் செய்யப்படுகிறது. இந்த கண்ணியத்தை ஹாஜி எம் ஷேக் அப்துல் காதர் அவர்கள் ஹசரத் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மதரசாவுடைய நினைவு விருதையும் ஹசரத் அவர்களுக்கு வழங்குவார்கள்.
सुनो के आलिमों का मर्तबा बहुत बुलंद है, ये वारिस रसूल है, वफा बहुत बुलंद है। सुनो के आलिमों का मर्तबा बहुत बुलंद है, ये वारिस रसूल है, वफा बहुत बुलंद है।